அவரு கண் கலங்குனதை பார்த்து நீங்களும் கண் கலங்குறீங்களா ப்ரோ?
அவரே கண் கலங்கல ப்ரோ, அதே வதந்தி தான்.
ஆ.
நான் எதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நிக்கிறேன்னா, விகடன் வெப் டிவி 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்னைக்கு தொட்டிருக்கு. அதுக்கு காரணம் வாசகர்களாகிய நீங்கள் தான், நம்ம நண்பர்கள் தான்.
கண்டிப்பா.
எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியை விகடன் வெப் டிவி சார்பாக நானும் வருணும் இங்க வந்து சொல்லிக்கிறோம். இன்னும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. தொடர்ந்து வழிகாட்டுங்கள், சேர்ந்து வந்து பயணிப்போம்.
ம்.
நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு president, prime minister, chief minister எல்லாருமே வந்து பேசியிருக்காங்க.
ம். ம்.
இருந்தா கூட மக்கள் கவனம் பெற்றது எது தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு குட்டி, ஒரு மழலை, நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு மழலை வந்து பாரதியாரோட கவிதைகளை வந்து சொல்றாரு.
ம்.
அவரு இல்லாத மீசை வந்து முறுக்கி விடுறாரு.
ம்.
அப்படியே கோபமும் அழுகையும் கலந்த குரல்ல அக்னி குஞ்சொன்று கன்றேன்னு அந்த பாட்டு சொல்றாரு. அப்புறம் அச்சமில்லை அச்சமில்லைங்கிறத சொல்றாரு. பார்க்கவே ரொம்ப கியூட்டா, ரொம்ப அழகா இருந்தது.
ஆமா, ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த வருஷத்தோட இண்டிபெண்டன்ஸ் டேல அதான் ரொம்ப கவர்ந்துருக்கு.
ஹைலைட்டா இருந்திருக்கு.
அதை பாத்திரலாமா?
பாத்துருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பாரதியார். நான் எழுதிய கவிதையை இங்கு சொல்ல வந்தேன்.
சிரிக்காத,
அப்படி கொஞ்சம், அப்படி கொஞ்சம்,
அழுவாம பேசுங்க, அழுவாம பேசுங்க.
அப்படி குஞ்சொன்று கண்டேன். அது அங்கொரு காட்டிலும் மனித வேட்டை வேறு தனிந்தடு காடு தனி வீரத்து குஞ்சென்றும் மூவண்டு முன்னா தத்தாடிய தத்தாடிய எவரையும் அழிக்க ஆசையில்லை, எவரையும் அழிக்க அச்சமில்லை, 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 அச்சமில்லையா உச்சி வீடு வாடி நின்று வீடு கிட்ட பூடிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லையா. தலையிலிருந்து சொல்லுடா, தலை நில்லுடா, வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்.
ரொம்ப அழகா இருந்தது இல்ல அந்த குழந்தை பேசுனது?
ஆமா,
மழலையாவும் இருந்தது, அழுதுகிட்டேவும் பேசியிருந்தாரு. ஆனா அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அழுதுகிட்டே பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து ஏதோ வேர்வையை தொடச்சிருக்காரு கர்ச்சீஃப்லாம் எடுத்து, ரொம்ப நேரம் பேசுனதுனால.
அந்த வளர்ந்த குழந்தை யாருன்னா பிரதமர் மோடி தான். நேற்று வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து மகாத்மா காந்தி நினைவிடத்துக்கு
ம்.
போய் அங்க வந்து மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் தான் செங்கோட்டை வந்தாரு.
ஓகே.
செங்கோட்டையில பிரதமர் மோடிக்கு கொடியேற்றுறதுக்கு உதவி பண்ணாங்க 2 ராணுவ அதிகாரிகள், Major Nikita Nair, major Jasmine Kaur.
Okay.
இவங்க 2 பேரும் உதவி பண்ணாங்க.
ஓகே.
பிரதமர் மோடி வந்து கொடியேற்றிட்டு நாட்டு மக்கள்கிட்ட வந்து பேசினாரு. இது 10வது முறை பிரதமர் மோடி வந்து நாட்டு மக்கள்கிட்ட உரையாடுறது. அடுத்த வருடம் நான் வந்து பேசுவேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு.
10 வருஷத்துல 2016ஆம் ஆண்டு தான் 96 நிமிஷம் பேசியிருந்தாரு. நேற்று 90 நிமிடங்கள் வந்து பேசியிருந்தாரு. காலையில 7:34க்கு வந்து ஆரம்பிச்சிருந்தாரு.
சரி.
9:03க்கு வந்து கரெக்டா வந்து முடிச்சிருந்தாரு. 90 நிமிடம் வந்து பேச்சு. ஆரம்பத்துல வந்து சகோதரிய சகோதரிகளுக்கு வணக்கம் அப்படின்னு தான் சொன்னாரு. அதுக்கு பிறகு 140 கோடி கொண்ட குடும்பங்கள் நாம் இன்னும் குடும்பங்களுக்கெல்லாம் வணக்கத்தை வச்சுட்டு பேச ஆரம்பிச்சவர். ஆரம்பத்திலே இந்த மணிப்பூர் விவகாரத்தை சொன்னாரு. இந்தியா வந்து மணிப்பூருடன் இருக்கிறது, மெல்ல மெல்ல அமைதி திரும்பவும்லாம் சொன்னாரு. அப்பதான் வந்து லைட்டா கர்ச்சீஃப் எடுக்க எல்லாரும் கண் கலங்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஆனா இததான் ரொம்ப முன்னாடியே சொல்லிட்டாரு அவரு. நாடாளுமன்றத்துல இதுதான் சொன்னாரு. புதுசா ஏதாவது சொல்லியிருக்கலாம்.
நாடாளுமன்றத்துல கூட அதை நோட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் நீ பார்க்கணும்.
ம்.
நாடாளுமன்றத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசுறப்போ 1.75 மணி நேரம் கழிச்சு தான் பேசினாரு.
ம்.
பட் இங்க ஆரம்பத்திலேயே அதை பேசியிருக்காரு.
ஓகே. அந்த அடி எதிர்கட்சியில இருந்து அடி பலமா விழுந்ததுனால இப்ப ஆரம்பத்திலே பேசியிருக்காரு.
அதுலயும் எனக்கு என்ன புரியலைன்னா, இந்தியா மணிப்பூருடன் இருக்குதுங்கிறாரு.
ம்.
ஆக்சுவலி மணிப்பூர் இந்தியாக்குள்ள தானே இருக்கு.
இருக்கு. ஆனா வந்து மத்த மாநிலங்களும் கூட நிக்குது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
மக்கள் வந்து துணை நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா மனதளவுல இங்க இருந்து நம்ம அவங்களோட துணை நிக்கிறோம்.
ம்.
ஆனா வந்து அரசு என்ன பண்ணாதுங்கிற கேள்வி இருக்கு. ஓகே, இதெல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா.
ஆனா அடுத்த வருஷம் நான் கொடி ஏத்துவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா.
கார்கேவும் அதான் சொல்றாரு, அடுத்த வருஷம் நிச்சயமா மோடி கொடி ஏத்துவாரு, ஆனா அவர் வீட்டுல ஏத்துவாரு அப்படின்ட்டு இருக்காரு.
ம். வீட்டுல ஏத்த நாட்டுல ஏத்த மாட்டாரு. ஆனா இதே ஸ்பீச்ல என்னன்னா நிறைய பெருமைகள் தான் வரும். இந்த
கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சார உரை மாதிரிதான் இருந்தது.
நாடாளுமன்றத்துல பேசினார்ல, நாங்க ஆட்சிக்கு வந்து 13 கோடி ஏழைகள் வந்து நாங்க மீட்டெடுத்திருக்கோம், அதே தான் இங்கேயும் வந்து பேசியிருக்காரு.
ஓகே.
அதே மாதிரி நாங்க ஆட்சிக்கு வரப்ப இந்தியா உலக பொருளாதார பட்டியல 10வது இடம் இருந்தது, இப்ப 5வது இடம் வந்து இருக்குன்னாரு. இதுவும் நாடாளுமன்றத்துல வந்து பேசுனதுதான். அப்படியே லைட்டா பட்டி டிங்கரிங் பண்ணி அதே ஸ்கிரிப்ட் தான்.
அதே பேப்பர்ஸை கொடுத்து விட்டாங்க. அதுக்காக நம்ம மிட்டம் எக்ஸாம்ல எழுதுனது ஆனுவல்ல எழுதாமையா இருப்போம்.
ஓ, அப்படி சொல்றியா நீ?
அது மாதிரி எழுதியிருக்காரு அவரு, சொல்லியிருக்காரு.
எழுதி முடிச்சிருக்காரு, பேசியிருக்காரு. அதே மாதிரி பெண்கள், இளைஞர்கள் எல்லாரும் வந்து முன்னேறி தான் வந்து போய்கிட்டு இருக்கு இந்தியாவுல.
ம். ஓகே.
முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நாங்க அடிக்கல் நாட்டினோம்னா அந்த திட்டங்களை நாங்க செயல்படுத்தி வச்சிடறோம்னு வேற சொல்லியிருக்காரு.
எங்க எய்ம்ஸ் அடிக்கல் மட்டும்தான் இருக்கு, அந்த கல் மட்டும்தான் இருக்கு.
நமக்கு மைண்ட்லாம் எய்ம்ஸுக்கு தான் போகுது. அதே மாதிரி உலகத்திலேயே மக்கள் அதிகம் கொண்ட நாடு வந்து இந்தியா, அதே மாதிரி பன்முகத்தன்மை கொண்ட நாடு வந்து இந்தியாங்கிறாரு.
இதெல்லாம் தெரிஞ்சதுதான். இதெல்லாம் அந்த ஆன்சர் தெரியாதப்ப நம்ம எழுதுவோம்ல, அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எழுதியிருக்காரு. சரி,
இல்ல அதெல்லாம் வேற விஷயம் பண்ணிட்டு இதெல்லாம் பேசினா நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களாங்கிறது நமக்கு புரியல.
புரியல. ஓகே. இன்னொரு பக்கம் பாஜகவோட தேசிய தலைவர் நட்டா இருக்கார்ல, ஜேபி நட்டா, அவர் வந்து பாஜகவோட தலைமை அலுவலகத்துல கொடியேத்தினாரு. அது ரொம்ப சிரமப்பட்டு ஏத்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா பிடிச்சி இழுக்கிறாரு கொடியை, அந்த கொடிக்கம்பமே ஆடுது.
ஆமா.
அப்புறம் அந்த காவலர் உதவி பண்ணதுக்கு அப்புறம் வந்து கொடி ஏத்தி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவோட இன்னொரு வீடியோவையும் சேர்த்து காங்கிரஸ் கட்சிக்காரங்கெல்லாம் வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா 2018லயே இது வைரல். ஏன்னா அமித்ஷா வந்து கொடி ஏத்தும் போது என்ன ஆச்சுன்னா, கொடி மேல தானே போகணும், கொடி ஃபுல்லா கீழே வந்துரும், அதுக்கப்புறம் திரும்ப ஏத்துவாரு.
ம்.
அந்த வீடியோவும் இவங்க கையில இந்தியா போனா இதுதான் ஆகும், இது ஒரு குறியீடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டு அவங்க அதை வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். மோடி பேசும் பொழுது பன்முகத்தன்மை கொண்டது இந்தியாங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அவர் சொல்லி முடிக்கல ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. மும்பையில ஒரு மைய பகுதி, ஒரு இதய துடிப்பான பகுதின்னே சொல்லலாம், பாந்திரா அப்படிங்கிற பகுதி. அதுல இருந்து ரயில் நிலையம் இருக்காங்க.
அந்த ரயில் நிலையத்துல ஒரு இஸ்லாமிய இளைஞர் கூட ஒரு பெண் வந்து போயிருக்காங்க, ஒரு இந்து பெண் வந்து போயிருக்காங்கன்னா உடனே அந்த இஸ்லாமிய இளைஞரை பிடிச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அந்த அடிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் போன்ற கோஷங்கள்லாம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு புகார் கொடுத்தும் அங்க காவல்துறை வர ரொம்ப தாமதம் ஆயிருக்கு. காவல்துறை இது வரைக்கும் வழக்கும் வந்து பதியப்படலையாம், யாரையுமே இது வரைக்கும் கைதும் பண்ணப்படலையாம். ஆனா வந்து அந்த இளைஞரை போட்டு அடிக்கிற வீடியோ பார்த்தாலே நமக்கு ஷாக்கா இருக்கு.
ம்.
ஒரு கூட ஒருத்தவங்க கூட போனாங்கிறதுக்காகவே ஒரு 30 பேர் சேர்ந்து அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ஆமா.
இதுதான் இந்தியாவுடைய பன்முகத்தன்மையா?
ம்.
எதை விதைக்கிறாங்களோ அதான் வெளியே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மணிப்பூர்ல பார்த்தோம், ஹரியானால பார்த்தா, மும்பையில எந்த பிரச்சனையும் இல்லப்பா, 2 பேரும் ஒன்னா நடக்கிறது பாதி பேருக்கு இங்க பிடிக்காம இருக்கு.
ஆமா. ஒன்னா வந்து பயணம் தான் பண்ணியிருக்காங்க. அதையே வந்து அந்த இந்துத்துவ அமைப்புகளால ஏத்துக்கொள்ள முடியாம அவரை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா அங்க BJP அரசாங்கம் தான் இருக்குது. ஏக்நாத் ஷிண்டே வந்து முதல்வரா இருந்தா கூட லகான் வந்து BJP கையில தானே இருக்காங்க.
77வது சுதந்திர தினம் நம்ம வந்து பேசுறோம். உண்மையில சுதந்திரம் இருக்கா?
ம்.
நள்ளிரவு 12 மணிக்கு வந்து பெண்கள் போனா சுதந்திரம்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப பட்டப்பகல்ல 2 மதத்தை சேர்ந்தவங்க ஒன்னா நடக்க கூட முடியலையே ரோட்ல.
ஆமா.
அப்ப என்ன சுதந்திரம் கிடைச்சு என்ன பயன் தானே மக்களுக்கு கேள்வி எழும்.
ஆமா. எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படி இந்த நாடு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்குது.
ம்
நாங்குநேரியில அந்த சின்னதுரை மாணவர் காயப்பட்டு அந்த சாதிய கொடூரத்தால அவர் காயப்பட்டாரு. அந்த சம்பவமே அடங்கலை, இன்னும் அமைதி ஆகலை அந்த சம்பவமே.
ம்
அதுக்குள்ள திருநெல்வேலி மாவட்டத்துல கீழநத்தம் வடக்கூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு.
ம்
அங்க பஞ்சாயத்துல வந்து ஊராட்சி வார்டு உறுப்பினரா இருக்காரு ராஜாமணி. அவரை வந்து வெட்டி கொலை செஞ்சிருக்கிறாங்க. அதனால நேத்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த கிராம மக்கள்லாம் கருப்பு கொடி தான் கட்டியிருக்காங்க. எல்லா தெருவுலையும் கருப்பு கொடி நட்டு இதுல உரிய நடவடிக்கை எடுக்கலன்ட்டு தங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
எதுக்கு அவர் கொல்லப்பட்டார் ராஜாமணி அப்படிங்கிறதுக்கு அவங்க அப்பா நாராயணன் வந்து ஒரு காரணம் சொல்றாரு. அந்த காரணம் வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்
என்ன சொல்றாருன்னா, 2 ஆதிக்க சாதி இளைஞர்கள் 2 பேர் வந்து அவரை முறைச்சாரு. எங்களை முறைக்கிறியா நீ ராஜா, நீ என்ன சாதி, நீ எங்களை முறைக்கிறியான்னு சொல்லி அவரை என் பையனை வெட்டிட்டாங்க அப்படிங்கிறத நாராயணன் வந்து குறிப்பிடுறாரு.
ம்
நான் முறைக்கவே இல்லைன்னு தான் அந்த இளைஞர் வந்து அப்ப சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து இனிமே யார் பண்ணாலும் உங்க சாதிக்காரன் எவன் பண்ணாலும் இதுதான் நிலைமைன்னு கோஷம் போட்டு தான் அங்க 2 பேரும் கிளம்பி போயிருக்கதாவும் அங்க அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த சாதிய கொடூரம் வந்து இருக்கு அப்படிங்கிறத இதுலயே தெரிஞ்சுக்கலாம்.
ம்
குறிப்பா திருநெல்வேலியை சுத்தி இந்த சாதி கொடுமைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. மற்ற மாவட்டங்கள்லையும் இருந்தாலும் கூட அங்க வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ஆமா, வடக்குல வந்து மத பிரச்சனைனா தமிழ்நாடு முழுக்க சாதி பிரச்சனை தான் வந்து இது இருக்கு. அதுல பல்வேறு உதாரணங்களே நம்ம சொல்லலாம்.
ம்.
வேங்கை வயல் ஆரம்பிச்சு நாங்குநேரி சம்பவம், இப்ப நடக்கிற சம்பவம், இது எல்லா சம்பவங்களும் நீ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சபாநாயகர் சுத்தியே நடக்குது பத்திரிக்கை.
ம்.
நீ சபாநாயகர் தொகுதிக்கு சுத்தி முத்தியே இதெல்லாம் நடக்குது.
ம்.
திமுக வந்து தொடர்ந்து சமூக நீதி சமத்துவத்துக்கான அரசுன்னு பேசுறாங்க. ஆனா கூட்டணி கட்சியில இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, ஜாதி எதிர்ப்புக்கு தொடர்ந்து குரல் கொடுக்குறது நாங்க மட்டும்தான் அப்படிங்கிறாரு அவரு.
ம்.
அப்ப திமுக இன்டைரக்டா சொல்றாரு அவர், அவங்க கூட வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க. பட் இவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுதான் இருக்கு. அது மேலேயும் சரி கீழேயும் சரி.
கீழேயும் சரி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து கொடியேற்றி வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து பேசினாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மேல இருக்கவங்களை கீழே இறக்கணும்னு தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி 55,000 அந்த காலி பணியிடங்கள் அரசு பணியில வந்து சேர்க்கப்படுங்கிறத சொன்னாரு.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தகைசால் தமிழர் விருது வந்து வீரமணி கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஜொமேட்டோ, ஊபர் போன்ற நிறைய நிறுவனங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து நலவாரியம், அந்த ஊழியர்களுக்கு நலவாரியம் வந்து அமைக்கப்படுங்கிறத வந்து பேசியிருக்காரு.
ஸ்விக்கி. ம். ஓகே. இது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அந்த நலவாரியம் எந்த அளவுக்கு செயல்படுதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து தலைமைச் செயலகத்துடைய அந்த ஊழியர்கள் சங்கம் வந்து முதல்வர் கடிதம் எழுதிருக்காங்க.
ம். ம்.
அது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கடிதம்.
ம்.
என்னன்னா, இங்க இட பற்றாக்குறை இருக்கு, 7000க்கு மேல ஊழியர்கள் இருக்காங்க, அதனால இந்த இடம் நமக்கு வேணாம், வேற இடத்துக்கு நீங்க மாத்துங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா சில தினங்களுக்கு முன்னாடி தான் கிண்டியில ஒரு பல்நோக்கு மருத்துவமனை திறந்து வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
மெல்ல மெல்ல சட்டமன்றத்துல பேசுற கூட துணைமுதல்வர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இடம் பத்த மாட்டேங்குது, வேற இடம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகை கூட நம்ம பயன்படுத்தலாம், ஏன்னா 600 ஏக்கர்.
ம். அங்க கூட ஒண்ணு கட்டலாம் சட்டமன்றம்னாரு.
ஆமா, அது மாதிரி கிண்டிக்கு ரேஸ் கோர்ஸ் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆல்ரெடி 2010ல இவன் கட்டி வச்ச ஒரு சட்டமன்றமே இங்க இருக்கு.
ஓமந்தூரார் அந்த மருத்துவமனையா இருக்குது அது.
ஆமா, இன்னொன்னு வந்து அது இடம் வந்து தொல்லியல் துறைக்கு கீழே தான் இருக்கு, இராணுவத்துறை கட்டுப்பாட்டுல தான் வேற இருக்கு.
ம்.
ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும்னா அது முடியாத காரியமா தான் இருக்கு. நாமக்கல் கவிஞர் மாளிகையும் கட்டி முடிச்சு ஒரு 40 வருடங்களுக்கு மேல ஆயிருக்கு.
ஓகே.
அங்கேயுமே வந்து சில பழுதுகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கான். மாற்றுத்திறனாளிகளுக்கு கழிப்பறையே அங்க இல்லைங்கிறத சொல்றாங்க. பொதுமக்களும் அந்த கழிப்பறைகள்லாம் போனா அசௌகரியம்லாம் ஏற்படுதுங்கிறத சொல்றாங்க. அங்க இருக்க அரசாங்க ஊழியர்களுக்கும் நிறைய அசௌகரியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய ரெனோவேஷன் ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்கு, அதனால போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுதுங்கிறாங்க.
ம்.
அதனால கூடிய சீக்கிரம் மாற்றப்படலாம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அதுக்கான விதை இன்னைக்கு போட்டதாகவும் சொல்றாங்க நம்ம விசாரிச்சப்ப.
ம். ஓகே. பார்ப்போம். எங்க மாத்த போறாங்க? எப்படி மாத்த போறாங்கன்னு.
ஆமா, அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் 20 தேதி குறிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி இந்த பட்டாபிஷேகத்துக்கு.
ம்.
இந்த பாகுபலியில ஒரு சீன் பாத்தியா?
ம்ஹ்ம். ம். என்ன சீனு அந்த அவர் பதவி ஏத்துக்குவாரே.
பதவியேற்ற வர்றப்ப ரெண்டு பக்கமும் நின்று ஜோரா மக்கள்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்கல்ல, முழக்கங்கள் இடுவாங்கல்ல.
ஆமா. ஆனா பதவி ஏத்துக்கிறாரு இவர்ல பதவி ஏத்துக்குவாரு அந்த பல்வாள் தேவன்.
இவரு அந்த மாதிரி அங்கிருந்து கடைசியில இருந்து நடந்து வர்றாராம் அவரு எடப்பாடி பழனிசாமி.
ஓ! ஓகே. ஓஹோ!
ஸ்டேஜ் ஏறுறாராம், நிறைய பேச போறாராம் கட்சி தொண்டர்கள்ட்ட.
ராம்ப் வாக்லாம் இருக்கும் போலயே. சரி பேசட்டும். ஆனா வந்து அவங்க இங்க செல்லூர் ராஜு இருக்காருல்ல, அவரு ரிக்ஷா ஓட்டி வாங்க கூட்டத்துக்கு அப்படின்றாரு.
ம் ம்
இன்னொரு பக்கம் ஆர்பி உதயகுமார் வந்து மார்ச் பாஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரு. டிஷர்ட்லாம் போட்டுட்டு வாங்க எங்க கூட்டத்துக்குன்ட்டு.
ம்
அதுக்கு ஒரு படி மேல போய் கடம்பூர் ராஜு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா?
ம்
ஜெயிலர் படத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் வந்துருங்க அப்படின்றாங்க.
ம்
ஏன் அதிமுக ஆள் இல்லையா?
ஆமா, ஏன் 2 கோடி தொண்டர்கள் இருக்க கட்சிங்கிறீங்க நீங்க. 1.5 கோடியில இருந்து எடப்பாடி வந்து 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்களா?
ஆ.
அப்புறம் எதுக்கு இப்ப டிக்கெட்ல வாங்கி கொடுத்து லஞ்சம் எல்லாம் கொடுக்குறீங்களா நீங்க?
ஆமா. குடுத்து வர வைக்கிறாங்க. ஆனா அத நாங்க திசை திருப்புறோம் பாருங்கன்ட்டு திமுக ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க பாத்தீங்களா?
இல்ல, அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிருவோம் நம்ம.
ஆ.
ஆக்சுவலி எடப்பாடி வந்து ஒத்தை தலைவலியா மாறி இருக்கிறான். சரி, ஒத்தை தலைவராக மாறினதுக்கு பிறகு டாஸ்க் கொடுத்துருக்காராம் ஒவ்வொருத்தருக்கும்.
ஆ. ஓ!
வேற வழி இல்லாம அடுத்து போற போக பார்த்தா இந்த அங்கப்பிரசவம் பண்றது,
ம்.
ஓ! இதெல்லாம் இவர்
அடி மேல் அடி வச்சு நடந்து மக்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க போலதான் தெரியுது முன்னாள் அமைச்சர்கள்.
டாஸ்க் பிக் பாஸ் ஆயிட்டதுனால டாஸ்க்லாம் கொடுக்குறாரு போல.
ஆனா இந்த பட்ஜெட் வந்து 100 கோடியாம் அந்த மதுரை மாநாடு.
100 கோடியா?
எவ்வளோ? 100 கோடி ரூபா பட்ஜெட்டுங்கிறாங்க. ஏன்னா சமையல் கலைஞர்களே 10,000 பேர் போட்டுருக்காங்க.
ம். ஆஹா!
சமையல் கலைஞர்கள் 10,000 பேர்னா எவ்வளவு பேர் சாப்பிடுவாங்கன்னு நீ வந்து யோசிச்சு பாரு, எவ்வளவு பெரிய பந்திங்கிறத யோசிச்சு பாரு.
ம். யோசிச்சு பார்க்கவே முடியல.
மிகப்பெரிய மாநாடு தான் அது. ஆனா அதுலதான் இப்ப திமுக இதுல எப்படி லைட் எரியுங்கிற மாதிரி அன்னைக்கே ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க நீட்டுக்கு எதிராக. இப்ப இவங்கதான் சொன்னாங்க நிறைய ரகசியங்கள்லாம் எங்களுக்கு இருக்கு, ஆட்சிக்கு வந்தோடனே பாருங்க அப்படின்னு.
ம். ம். அப்படின்னாங்க. அந்த ரகசியம் என்னங்கிறது இப்போ வரையும் தெரியல.
ஆமா தெரியல.
ஆனா அதையும் சொல்லிட்டாரு.
ஆனா
அது ரகசியம் கிடையாது. அது சட்ட போராட்டம் நடத்துவோங்கிறது தான் ரகசியம்னாரு உதயநிதி.
ஆமா ம்
பட் ஆனா வந்து இப்ப உண்ணாவிரதம் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க August 20ஆம் தேதி. ஃபுல் வெளிச்சமும் அந்த பக்கம் திரும்பிடாம கொஞ்சம் எங்க பக்கமும் திருப்புங்கிற மாதிரி பண்ணி
ம் அதேதான். இல்ல இது பிஜேபி ஃபார்முலா தான். அவங்க வந்து எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி வந்து பெங்களூர் கூட்டம் போட்டப்ப அதே நாள நாங்களும் கூட்டணி கூட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லி டெல்லியில கூப்பிட்டாங்கல்ல பிரதமர் மோடி.
கூட்டம் போடுவோம்.
இப்ப அதே மாதிரிதான் எங்க ஏடிஎம்கே கூட்டணி போட்டாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களையும் நாங்க எப்படி திசை திருப்புறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி மாணவர் அணி, இளைஞர் அணி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து மாவட்ட தலைநகர்களை ஆளுநருக்கு எதிராகவும் இந்த நீட்டு வேணாங்கிறதுக்கு எதிராகவும் போராட்டம் பண்ண போறாங்களாம்.
இறங்கியிருக்காங்க.
ஆனா அது ரொம்ப சிம்பிள் லாஜிக், திமுகவுக்கே தெரியும் இது.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுப்பாங்களா? அனிதால ஆரம்பிச்சு ஜெகதீஸ்வரன் வரைக்கும் இந்த நீட்னாலதான் இறந்து போனாங்க நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதே மாதிரி ஜெகதீஸ்வரனோட அப்பா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுக்காதீங்க, உங்களால முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னா முடியாதுங்கிறத நீங்க தெள்ள தெளிவா மாணவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு தான் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. திமுக வந்து சட்ட போராட்டம் நடத்தி வெல்ல முடியும்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, அதை வெல்ல முடியும் அப்படின்னு. இல்லாட்டி மாணவர்களை நீங்க படிக்க சொல்லுங்க.
ம்.
இந்த ஒரு வருஷத்துல நாங்க பண்ணிட்டோம், ஒரு வருஷம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நீ ஆட்சிக்கு வந்து 3 வருடம் ஆக போகுது, இது வரைக்கும் எதுவும் பண்ணவும் முடியல.
ஆமா.
அந்த மாணவர்களும் தயக்கம் இருக்கு, ஓகே திமுக அரசு கொண்டு வந்துருவாங்க போல அப்படின்னு தெரியுது. அதனாலதான் நேற்று வந்து சுதந்திர தின விழாவில் பேசுறப்ப ஸ்டாலின் வந்து மாநில பட்டியலுக்கு அந்த கல்வியை மாத்தணுங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே. மாத்துனாதான் வந்து நீட்ல இருந்து விலக்கு பெறலாம்ங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்
ஓகே, பார்ப்போம். தமிழ்நாட்டுல இன்னொரு முக்கிய பிரச்சனை வந்து இந்த காவிரி நீர் பிரச்சனை. கர்நாடகா வந்து தரமாட்டோம் அப்படிங்கிற மூட்ல தான் இருக்காங்க. ஆனா வந்து இப்ப நீர்வளத்துறை அமைச்சரும் அங்க துணை முதலமைச்சருமா இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற DK Sivakumar இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க 10 TMC தண்ணீர் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்ப திறந்து விடுறோம், இங்க ரொம்ப வறட்சியா இருக்கு, அதனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் போன வருஷம் வந்து 400 TMC தண்ணீர் வந்து உபரி நீரா இருந்தது, அதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, ஏன்னா ஒரு அணை இல்லை, அதை தேக்கி வச்சிருந்தோம்னா இப்ப நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருப்போம், அதனால நான் வேண்டி கேட்டுக்கிறேன், மேகதாது அணையை வந்து கட்ட விடுங்க, கட்ட விட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் அதுல நலன் இருக்கு அப்படின்னு திரும்பியும் ஒரு பாலை போட்டிருக்காரு.
ம் ம்
ஆனா இவங்க இப்பயே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மேகதாது கட்டினதுக்கு அப்புறமா கொடுக்க போறாங்கிறதான் நமக்கு இருக்க கேள்வி.
ஆமா, இங்க இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பாவம் இந்த பிரச்சனை நடுவில் இப்ப இன்னொரு பிரச்சனையும் மாட்டிக்கிட்டாரு.
ம். ம்.
அந்த அஜித்துங்கிற ஒரு நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, அஜித் படங்கள்லாம் பாப்பீங்களாண்டா, அஜித் யாருங்கிறத கேட்டாரு.
ஆ. ஆ.
உடனே அஜித் ரசிகர்கள் ட்விட்டர்ல வந்து திமுகவையும் துரைமுருகனையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. இதுல இடையில நாம் தமிழர் வேற புகுந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
சரி, ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இங்க அந்த நேத்து வந்து நடக்கிறதா இருந்துச்சுல்ல Tea Party, ஆளுநர் வந்து கூப்பிட்டிருந்தாரு.
ம்.
ஆளும் கூட்டணியில இருக்கிற எல்லாருமே அந்த நீட் விவகாரத்தினால நாங்க புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
கடைசியில பார்த்தா நடக்கவே இல்லை, ரத்து பண்ணிட்டாங்க.
ம்.
ஆளுநர் மாளிகையில இருந்து ஒரு அறிக்கை வந்தது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெவி ரெயின் பேஞ்சிக்கிட்டு இருக்கு, ஸோ அதனால நாங்க இன்னைக்கு கேன்சல் பண்ணிக்கிறோம், வேற ஒரு தேதி அப்புறம் சொல்லுவோம், தேதி பின்னர் அறிவிக்கப்படும் இருக்காங்க.
ம். இல்ல, ஆகஸ்ட் 14ஆம் தேதி மழை பெஞ்சது உண்மைதான்.
ம்.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி மழையே பெய்யல.
ஒருவேளை பேஞ்சிருச்சுன்னா அதனாலதான் தள்ளி வச்சிருக்காங்க.
கனமழை பெய்யுங்கிறதுனால தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ.
பட் ஆனா என்னன்னா, அண்ணாமலை நடைப்பயணத்துல இருக்காரு, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஃபுல்லா மாநாட்டுல தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காரு.
ஆ. ம். ஆ.
கூட்டணியில் இருக்கிற, ஐ மீன் ஆளுநரோட கூட்டணியில நான் சொல்லல,
கூட BJP கூட்டணியில இருக்கிறவங்களே வரமாட்டாங்க.
இருக்கிறவங்களே வரவே இல்லைடா, எதுக்கு நடத்திக்கிட்டு ஆளுங்கட்சி வரலன்னு சொல்லிட்டாங்க.
யா.
மூஞ்சி அடிச்ச மாதிரி பார்த்தாரு, ஐயையோ இது என்னப்பா அது இவ்வளவு பெரிய இதா இருக்கு, கேன்சல் டாப்ல டீ பார்ட்டியா.
ஆ, யா. இல்ல யாருமே எல்லா கடையில யாருக்கு டீ ஆத்துறதுன்ட்டு கேன்சல்ன்ட்டாரு போல. இன்னொரு பக்கம் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. தமிழ் ம்.
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம்ப்பா, இப்பதானே மண்டபத்து பேர்லாம் மாத்துனாங்க, ஜனாதிபதியை கூப்பிட்டு அந்த மண்டபத்தோட நடத்திருக்கலாம்ல, பாரதியார் மண்டபம்.
ம். எப்போ? ஆமா, ஆமா, மண்டபத்துக்குள்ள டீ கொடுத்தாலும் குடிக்க தான் போறாங்க. ஆனா வந்து லான் இருக்குல்ல, அங்கதான் எப்போ அந்த டீ பார்ட்டிலாம் நடக்கும்.
ம். ம்.
அது வெளியா இருக்கும்ல, அது மழையெல்லாம் பெய்யுங்கிற மாதிரி சமாளிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க சொன்ன கதை தான் அது, யாரும் வரமாட்டாங்கன்ட்டு.
ஆமா, அதே மாதிரி ஆளுநர் அண்மையில சொல்லியிருந்தாரு, இந்த நாடு வந்து முனிவர்களாலும் தேவர்களாலும் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு.
ம். ம்.
ஆனா மோடி நேத்து பேசுறப்ப வந்து 1000 ஆண்டு காலமா அடிமைப்பட்டு கிடந்தோம் அப்படின்னாங்க.
ஓகே.
அப்ப அவங்க எதுவும் பண்ணலையாங்கிற ஒரு கேள்வி தோணுச்சு.
தோணுச்சா? சரி, ஓகே. ஆளுநரை பத்தி பேசணும்ல. தெலுங்கானால ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்கன்ட்டு புலம்பியிருக்காங்க. என்னன்னா, நேத்து வந்து மூன்றாவது முறையா அந்த இதை புறக்கணிச்சிருக்காரு சந்திரசேகர் ராவ்.
என்னப்பா பி டீம்ல இருந்துகிட்டு இப்படி தொடர்ந்து புறக்கணிச்சா என்ன பண்றது அக்காவை?
கூப்பிட்டுருக்காங்க, இந்த மாதிரி நாங்க பார்ட்டி கொடுக்குறோம் இண்டிபெண்டன்ஸ் டே ஒட்டி வந்துருங்க ஆளுநர் மாளிகைக்குன்ட்டு. அவர் வந்து வரல, பதிலும் சொல்லல, வரவும் இல்லை. இது ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு இந்த இதுல, அதனால வரல அவரு.
வரல. ஆனா என்னன்னா அங்க இருக்கிற சிஎம்கிட்ட பஞ்சாயத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க, இங்க இருக்கிற சிஎம் கிட்டே பஞ்சாயத்து வந்துட்டு இருக்காங்க அக்கா.
ம். ம்.
இன்னொன்னு சொல்றாங்க, அந்த நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த 1989ஆம் ஆண்டு சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்டாருன்ட்டு.
ம்.
அதுக்கு தமிழிசை சொல்றாங்க நானே சாட்சி அப்படின்னு.
ம்.
அவங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ள இருந்தா மட்டும்தான் சாட்சினே சொல்ல முடியும். இன்னொன்னு என்னன்னா, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின் வேற சொல்லிருக்காங்க. கண்ணால பார்க்கட்டும் நம்ப கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஆ.
ஆனா சட்டமன்றத்திலே இல்லாத தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னர் வந்து நானே சாட்சி அப்படின்றாங்க. அவங்க அப்பா சொன்னா கூட ஓகேப்பா, குமரி ஆனந்தன் சட்டமன்றத்துல இருந்தாரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து கேள்விலாம் தொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். இருந்தார் அந்த டைம்ல. ம்.
ஆனா அக்கா என்னன்னா, இப்ப 2022ல தமிழ்நாடு அரசு கிட்ட வீடு வாங்கினாரு குமரி ஆனந்தன்.
ம். ம். குமரி ஆனந்தன். ம்.
அதுவே தெரியலன்னாங்க அக்கா.
ம்.
அந்த அளவுக்கு தான் இருக்கு.
அதுவே 2002லயே அக்காவுக்கு தெரியாம போயிடுச்சு அப்பா வீடு வாங்கினது.
89
89ல நடந்தா அது உள்ளுக்குள்ள இல்லாத நடந்தது எப்படி தெரியும்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியலப்பா.
தெரியல. ஆமா.
ஆனா வந்து இந்த சோஃபியா தூத்துக்குடியில வந்து எதிராக கோஷம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் பாஞ்சிருந்தது.
ம்.
இப்ப நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு அந்த சோஃபியா மேல இருந்த வழக்குகளை.
ஓகே. ஓகே. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயமும் நேத்து நடந்திருக்கு.
ம்
ஓட்டேரியோட அந்த தலைமை காவலர் கோதண்டபாணி, இவர் முன்னாடியே வந்து ஏப்ரல்லே வந்து ஒரு போராட்டம்லாம் நடத்தியிருந்தாரு சட்டமன்றத்துக்கு முன்னாடி.
ம்
என்னோட குழந்தைக்கு வந்து 3 வயதுல இருந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில.
ம்
அப்போ வந்து அவங்களுக்கு கொடுத்த ஏதோ மருந்துல சரியில்லை அப்படிங்கிறதுனால கால் வந்து அழுகிய நிலையில மாறி ஒரு மாதிரி மோசமாயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்
அப்போ வந்து குழு அமைக்கிறேன் அப்படின்லாம் தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லியிருந்தாங்க. இப்போ நேத்துமே வந்து அவர் போராடி இருக்காரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ வரையும் அமைக்கல. ஆனா என் குழந்தைக்கு வந்து மாற்றுத்திறனாளி சான்றிதழ் தரோம், அதுக்கான நிதி உதவிகள்லாம் அவங்களுக்கு வாங்கி தரோம்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. அந்த குழுவை அமைச்சு அவங்க சரி தப்பு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது சரியோ தப்புன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பியும் போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காரு.
ம்
ஒரு காவலருக்கு இந்த நிலைமை தான் அங்க.
ம்.
இதெல்லாம் கவனிக்கணும் அரசு.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகள் தீபா மேலையும் அவருடைய கணவர் மாதவன் மேலையும் பூசாரி ஒரு புகார் கொடுத்திருக்காரு. கொலை மிரட்டல் புகாரே கொடுத்திருக்காரு.
ஓகே.
இவர் யாருன்னா ஹரிஹரன். போயஸ் இல்லம் இருக்குல்ல, ஜெயலலிதா வேதா இல்லத்துக்கு முன்னாடி ஜெயா டிவி ஆபீஸ் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு விநாயகர் சிலை இருக்கு.
ம்.
அந்த சிலைக்கு வந்து பூஜை பண்றவர் தான் இவரு.
சரி. ம்.
அதுக்கான உதவிகள் எல்லாமே சசிகலா தான் பண்ணிட்டு இருக்காங்களாம் அந்த பூசாரிக்கு. அதை வந்து ஜெயதீபா வந்தப்ப சொல்லியிருக்காரு அவரு. உடனே வந்து 50 பேர் கூட்டிட்டு வந்து மிரட்டினாங்களாம் அந்த பூசாரியை.
ஓஹோ.
உடனே போய் காவல் நிலையத்துல புகார் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி சசிகலாவுக்கு வந்து வர வாரம் பிறந்த நாள் வருது.
ம்.
தொண்டருக்கு கடிதம் எழுதிருக்காங்க, என்னை பார்க்க நீங்க யாரும் வராதீங்க,
யாருங்க வரப்போறா?
எல்லாரும் நீங்க வந்துடாதீங்க, நீங்க அங்கிருந்தே வாழ்த்து சொல்லுங்க அம்மாவுக்கு, ஸ்மால் மம்மிக்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
அலைகடலான திரண்டு வந்துடாதீங்க. ம். இல்ல, அதுல இன்னொரு பாயிண்ட் ரொம்ப நோட் பண்ண வேண்டியது, உங்களோட எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மால் மம்மிக்கே எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியல.
எதிர்காலம் இருக்கா இல்லையானே தெரியாத சூழல்ல பட் வாழ்த்திருக்காங்க. பட் டி நகர்லாம் இருக்காங்களாம்ப்பா, ஒரு தொண்டர் கூட இல்லையா.
டி நகர்ல இருந்து. ம்.
1.5 கோடி தொண்டருங்கிறத ஸ்மால் மம்மியே பேசினாங்க.
ஆமா, வரும்போது பேசினாங்க.
கூவத்தூர்ல இருந்து ஒருத்தர் கூடவா இல்ல ஸ்மால் மம்மிக்கு.
இல்ல, லெட்டரே எனக்கு தெரிஞ்சு அவங்க அட்ரஸ்க்கே போஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப வரும், அதை படிச்சு பார்த்துப்பாங்க. அப்படிதான் இருக்கு.
ஸோ இது யார் எழுதுன்னு நான் தான் எழுதிக்கிட்டேன்னா அப்படி படிச்சு பார்த்து மனசை தேத்திக்க வேண்டியதான் சசிகலா.
ம்.
அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு பிறந்த நாள், மோடி வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு அவருக்கு.
ம். ஆமா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆனா வந்து என் கூட நண்பர் மணிஷ் சிசோடியா இல்லையே, அவரை சிறையில போட்டீங்களேன்னு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ம்.
இன்னொரு பக்கம் வந்து சரத்பவார், இவரு புரிஞ்சிக்கவே முடியலப்பா.
அவரு ரொம்ப இல்ல, அவரு அன்னைக்கு போய் அந்த பூனேல ஒரு தொழிலதிபர் வீட்டுல போய் பேசினார்ல சார் அஜித் பவாரோட, ஒரு 4 மணி நேரம் சந்திப்பு போச்சு.
ம் ம்
அதை பத்தி மகாராஷ்டிரா காங்கிரஸை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரத்பவார் கிட்ட அஜித் பவார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்துருங்க எங்க பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மத்திய வேளாண் துறை அமைச்சரா உங்களை ஆக்கிடுறோம், இல்லைன்னா வந்து நிதி ஆயோக்கோட தலைவர் ஆக்கிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
ம்
உங்கள் மக சுப்ரியா சூலேவுக்கும் மத்திய அமைச்சரவையில இடம் தரோம்லாம் பேசியிருக்காங்களாம்.
ம்
2024ல எங்களுக்கு ஆதரவா நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கலாம் கேட்டாராம் அஜித் பவார்.
ம்
பட் ஆனா அவர் சொல்லிட்டாராம், எக்காரணத்துக்காகவும் நான் போக மாட்டேன், உங்க பக்கம் BJP இருக்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருங்கிறத காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. காங்கிரஸ் இன்னும் ஆழமா நம்புறாங்க சரத்பவாரை, ஆனா நம்மளாலே நம்ப முடியலையே.
இது வந்து இந்தியா கூட்டணிங்கிறாங்க, 26 கட்சிகள் ஒன்று சேர்ந்ததுங்கிறாங்க.
ம்.
என்னமோ எனக்கு தெரிஞ்சு திமுக காங்கிரஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கூட்டணியில வேற என்ன?
அதுலயுமே டி.கே. சிவகுமார் அப்பப்ப வந்துட்டு போறாப்புல, உரசி பாக்குறாரு.
ஆமா.
கம்யூனிஸ்ட சொல்லலாம், வேற எந்த கட்சிகளும் நம்புற மாதிரி அவங்க பேச்சுவார்த்தைகள் நடவடிக்கைகள்லாம் பாக்குறப்ப சரி போப்பான்னு சொல்லி ராகுல் காந்தி நம்பிக்கிட்டு இருக்காரு, கார்கே வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு.
இல்ல கூட்டணியில. ஆ.
அடுத்த வருஷம் மோடி வந்து அவரோட வீட்டுலதான் கொடியேற்றுவாருன்னு சரி இவரு வேற சொல்லியிருக்காப்புல, நிதிஷ்குமார், அதே மாதிரி லாலு பிரசாத்,
ஆ. யாரு? லாலு பிரசாத் யாதவ்லாம் இது வீட்டுக்கு போக வேண்டியதான், அடுத்த வருஷம் செங்கோட்டையில கொடியேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாப்போம்.
இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம்.
சரி, இங்க டொனால்ட் ட்ரம்ப் அவார்டு குடுறா, ட்ரம்ப் மாட்டிக்கிட்டாரா திரும்பி?
ட்ரம்ப் வந்து மாட்டிக்கிட்டாரு. 2020ல ஜார்ஜியா மாகாணத்துல நடந்த தேர்தலில் இவர் மோசடி பண்ணிட்டாரு. இவர் மட்டும் இல்ல, இவர் உட்பட ஒரு 19 பேர் மோசடி பண்ணிட்டாருங்கன்னு ஒரு வழக்கு. அந்த வழக்குல வந்து இப்ப அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 25க்குள்ள நீங்களா ஆஜராகி உங்க தரப்பு விளக்கத்தை கொடுக்கலன்னா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல வந்து கன்விக்ட் ஆனாரு அப்படின்னா 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்குமா.
ஓ
அதனால ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லார் வீட்லயும் 2 பிளாஸ்டிக் சேர் இருக்கும்.
உட்காரவா மாப்பிள்ள?
உட்காரவா மடிக்காம துணியை போட்டு காய வைக்கமாமா? திருப்பதி மலைப்பாதையில் வனவிலங்கிடம் இருந்து தற்காத்து கொள்ள நடைபாதையில் செல்லும் பக்தர்களுக்கு பெரம்பு கம்பு வழங்கப்படும் தேவஸ்தான தலைவர்.
தேவஸ்தானத்தை பார்த்து சிறுத்தை சொல்ற மாதிரி, ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போலயே.
ஆமா, என்னன்னா ஒரு பெண்ணை வந்து சிறுமியை வந்து சிறுத்தை வந்து கொன்றிருக்கு.
ஆமா, கவ்வி தூக்கிட்டு போய் அதுக்கு சொல்லியிருக்காங்க.
அதனால
வாய்ப்பு நிறைய இருக்கு, எல்லாரும் டாக்டர் ஆக முடியுமா? கருநாகராஜன்.
எல்லாரும் மருத்துவர்னு ஆசைப்பட்டா யார் நோயாளி ஆகிறது? சீமான்.
ம்.
யார்ப்பா நீங்க எல்லாம் அப்படிங்கிறாங்க மக்கள். மோடியின் குடும்பம் இந்தியா.
வீடு செங்கோட்டை, கார்கேவுக்கு தம்பிதுரை பதில்.
ஈடி அவர் பக்கம் வராத அளவுக்கு என்னமா கூறாரியா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு யாருக்குன்னா அடுத்த வருஷம் நானே தான் கொடியேற்றுவேங்கிறாரு மோடி.
ம்.
கொடி ஏற்ற விட மாட்டோங்கிறாங்க இந்தியா கூட்டணி இருக்கிற கட்சிகள். 26 கட்சிகளை தான் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா வந்து பக்கத்துல தான் இருக்கு 2024.
ம்.
அதனால போகும் பாதை தூரம் இல்லை, அப்படிங்கிற விருதை மோடி கொடுத்துருவோம்.
ம்ஹ்ம்.
இங்க தமிழ்நாட்டிலயும் வந்து அதே இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு, அவரை இறக்கிடுவோம் அப்படின்னு.
ஆமா. மோடி வந்து இறக்குவோம் பதவியில இருந்துன்ட்டு.
அதனால வந்து போகும் பாதை தூரம் இல்லைங்கிற விருதை 2 பேரையும் கொடுத்துடலாம்.
ஓகே.
ஏன்னா அடுத்த வருடம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும் யார் கொடியேற்றிருப்பாங்க அப்படின்னு.
ஆமா, தெரிஞ்சிருக்கும்ல.
ஆனா பிஜேபியில எப்பயே தெரியுது யார் கொடியேற்றுவான்னு.
ஆ.
இங்க இருக்கிறவங்க யார் ஏத்த போறாங்க? இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க.
ஓ! ஆமா. அது அவங்களுக்கே இன்னும் தெரியாது. யாரு ஆமா.
அதான் அடுத்த கட்ட சண்டையா தான்.
யாரு பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத பார்ப்போம்.